வணக்கம், நான் டாக்டர் விஜய் சேகர், திருச்சி அப்போலோ ஹாஸ்பிட்டலோட கார்டியாலஜிஸ்ட் அண்ட் எலக்ட்ரோஃபிசியாலஜிஸ்ட். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் heart attack மற்றும் கார்டியாக் அரெஸ்ட். இது ரெண்டும் ஒரு ஒன்று தானா, இல்லை இதுக்குள்ள வேறுபாடுகள் என்ன அப்படிங்கிறது தான். ஸோ heart attack அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு ஹார்ட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ஹார்ட்டுங்கிறது ஒரு மெக்கானிக்கல் பம்ப், அதாவது உடலோட எல்லா உறுப்புகளுக்குமே ரத்தம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் ஹார்ட். ஸோ அந்த இருதயம் வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகணும், நார்மலாக வேலை செய்யணும்னா அதுலேயும் நிறைய காம்பனன்ட்ஸ் வந்து உண்டு. ஒன்று வந்து இருதயத்தோட தசைகள், அதாவது ஹார்ட் மசில் அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் ஹார்ட்டோட கண்டக்ஷன் சிஸ்டம், அதாவது இருதயம் தன்னிச்சையாகவே மின்சாரத்தை தனக்குள்ளேயே உற்பத்தி பண்ணுற திறன் உண்டு. அதை தான் நம்ம ஹார்ட்டோட கண்டக்ஷன் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம். இது இல்லாமல் இருதயத்துக்கு ரத்தம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இருதயத்தோட வெளிப்புறத்தில் இருக்கிற ரத்த குழாய்களும் உண்டு. இதை நம்ம கொரோனரி ஆர்ட்ரிஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த கொரோனரி ஆர்ட்ரிஸ், அதாவது ஹார்ட்டுக்கு ரத்தம் கொண்டு போ எடுத்து செல்லக்கூடிய ரத்த குழாய்களில் ஏற்படுற அடைப்ப அந்த நிலையை தான் வந்து நம்ம heart attack அல்லது மாரடைப்பு அப்படிங்கிறத சொல்கிறோம். அந்த மாதிரி அடைப்பு ஏற்படும் பொழுது இருதயத்தோட ரத்த ஓட்டம் அல்லது இருதய தசைகளுக்கு கொண்டு போகிற ரத்த ஓட்டம் முழுசாக தடைபட்டுருது. இப்படி தடைப்படும் பொழுது மேற்சொன்ன அறிகுறிகள், அதாவது வந்து அதீதமான நெஞ்சு வலி அல்லது மூச்சு திணறல் அல்லது மயக்கம், தலை சுற்று, இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து வரலாம். இவை எல்லாமே வந்து மாரடைப்பு அல்லது heart attack உண்டான அறிகுறிகள். இப்போ ரெண்டாவது விஷயம், அதாவது கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹார்ட்டுக்குள்ளே தன்னிச்சையாகவே மின்சாரம் உற்பத்தி பண்ணி அந்த பம்பிங்கை வந்து ஒரு நிமிடத்துக்கு அறுபதுலேருந்து நூறு மெயின்டைன் பண்ணுற கெப்பாசிட்டி ஹார்ட்டுக்கு உண்டு. ஒரு சில காரணங்கள்னால இந்த மின்சாரம் உற்பத்தி தடைப்படும் பொழுது ஹார்ட் சடனாக நின்று போகுது. இந்த நிலையை தான் வந்து நம்ம கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிறது சொல்லுவோம். ஸோ கார்டியாக் அரெஸ்ட் ஏற்படுறதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. அதில் மிக முக்கியமான காரணம் இந்த இரத்த குழாய்களில் ஏற்படுற அடைப்பு, அதாவது மாரடைப்பு காரணமாக கார்டியாக் அரெஸ்ட் வந்து வரலாம். ஸோ இதுதான் heart attack அப்படிங்கிறதுக்கும் கார்டியாக் அரெஸ்ட்டுக்கும் உள்ள பேசிக்கான டிஃபரன்ஸ். Thank you.